ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் 37. தொகுதி 20. அதோமுகதெரிசனம். பாடல் 505. செய்தான் அரியும் செழுங்கடல் வட்டத்துப் பொய்யே உரைத்துப் புகழும் மனிதர்கள் மெய்யே உரைக்கில் விண்ணோர் தொழச் செய்வன் மைதாழ்ந்து இலங்கும் மிடறு உடையோனே. பொருள்: இந்த உலகம் செழிப்பும் ஆழமும் கொண்ட கடல் போன்றது. இதில் மனிதர்கள் பலவிதமான செயல்களைச் செய்கிறார்கள். ஆனால் அந்தச் செயல்களின் உண்மையான விளைவுகளை அவர்கள் அறியவில்லை. மனிதர்கள் பொய்களைச் சொல்லி பொய்யான புகழை விரும்புகிறார்கள். உண்மையை மறைத்து புகழ் பெறுவதற்காக உலகில் வாழ்கிறார்கள். ஆனால் யாராவது உண்மையை உரைத்தால் விண்ணுலகத்தில் உள்ள தேவர்களும் அவர்களை வணங்கும் அளவிற்கு உண்மை உயர்வானது. உண்மையைச் சொல்வது தெய்வீகச் செயலாகும். அந்த உண்மையின் வடிவமே சிவபெருமான். அவரது கழுத்து நஞ்சை ஏற்றதனால் கருமையாக உள்ளது. ஆனால் அந்த கருமை உலகத்தின் பாவங்களை ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளம். அவர்தான் உண்மையின் முழு உருவம். Meaning: This world is like an ocean of abundance and depth. In it, people do many kinds of deeds, but they do not know the real consequences of those deeds. People tell lies and seek false fame. They live in the world to hide the truth and gain fame. But if someone speaks the truth, the truth is so high that even the gods in heaven worship them. Speaking the truth is a divine act. The form of that truth is Lord Shiva. His neck is black because he has taken poison. But that blackness is a sign of accepting the sins of the world. He is the complete embodiment of truth. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.